சிலந்தி பூச்சை பத்தி நிறைய காரியங்கள் நம்ம அதனுடைய உணவை எடுக்கிற முறை, இன்னும் அது இனத்தை பெருக்குவதற்காகலாம் ரொம்ப வித்தியாசமான விஷயங்கள் பாருங்க. இந்த சிலந்தி பூச்சி எந்த மிருகங்கள்ட்டையும் எந்த பூச்சிகள்ட்டையும் பார்க்க முடியாத, கவனித்துக் கொள்ள பார்க்க முடியாத விஷயங்கள் இந்த சிலந்தி கிட்ட இருக்குது. ஆனா அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சிலந்தி பூச்சி தனக்குள்ளாக இருந்து ஒன்றை வெளியே கொண்டு வந்து வீசுது. வீசிட்டு அதனுடைய கைகளால, அதை பார்த்திருக்கீங்களா? இந்த சின்ன சின்ன பூச்சிங்க இந்த சிலந்தி வலையை பார்த்து அட்ராக்ட் ஆகியோ, அல்லது இந்த சிலந்தியை பிடிப்பதற்காக, இந்த சிலந்தியை தங்களுடைய ஆகாரம் ஆக்கிக்கிறதுக்காக இந்த வலைக்குள்ள போகும். ஆனா அதால வெளியே வர முடியாது, வலையில மாட்டிக்கும். அது அதனுடைய எதிரிகள், இந்த சிலந்தி பூச்சியினுடைய எதிரிகள் தான் சிலந்தியினுடைய உணவே. அதனுடைய வீட்டை கலைக்க வருகிற, அதனுடைய வீட்டை அதை ஆகாரமாக்கி கொள்ள வருகிறதெல்லாம் இது ஒரு ஸ்டாண்டை தூக்கி போட்டு இதனுடைய ஒரு வகையான நூலை தூக்கி எரிஞ்சு அதை சுற்றி வச்சுக்கும். இந்த பூச்சிகளெல்லாம் அந்த வலையில மாட்டும். ஆனா சிலந்தி மட்டும் அந்த வலையில சாதாரணமா அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரும், வலையில மாட்டாது. அது உற்பத்தி பண்ணி வச்சிருக்க அந்த வலை இருக்கு இல்லையா, மற்றது மாட்டும், இது டிராவல் பண்ணும். ஏன்னா அது ஒரு வகையான எண்ணெயை உற்பத்தி பண்ணுது. எப்பவுமே எண்ணெய் உங்க மேல இருந்ததுன்னா, இந்த அபிஷேகம் உங்க மேல இருந்ததுன்னா நீங்க எந்த வெப்லையும் மாட்ட மாட்டீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் சொல்லலாம். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி நான் முடிக்க விரும்புறேன். இந்த சிலந்திகள் தங்கள் கைகளினாலே, தன் கையினாலே வலையை பின்னி, உள்ள இருக்கிறத தூக்கி போட்டுறது தான் அது தேவன் தந்தது உள்ள இருக்கிறது. ஆனா ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியது யாருடைய வேலை? இந்த சிலந்தியினுடைய வேலை. இந்த உள்ளுக்குள்ள அதனுடைய வயிற்றுக்குள்ளாக அது இதெல்லாம் தந்தது தேவன் தான். ஆனா அதை வெளியே கொண்டு வந்து தன் கைகளினாலே வலையை பின்னி, ஹோல்ட் பை இட்ஸ் ஹேண்ட், உன் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க கையினால என்ன செய்றீங்களோ அதுதான் ரொம்ப முக்கியம். நாம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், எனக்கு நேரம் சரியில்லை, இடம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை. இல்லை இல்லை இல்லை, உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அது உன் முழு பலத்தோட செய். அதுவோ இதுவோ எது வாய்க்கும் யாருக்கு தெரியும்? உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை முழு பலத்தோட செய். இந்த ஒரு வசனத்தை நீங்க மறந்துடாதீங்க. நீ போகும் பாதாளத்துல வித்தையும் ஞானமும் இல்லைன்னு சொல்லியிருக்கு. அவ்வளவுதான். ஒன்ஸ் இங்க இருந்து பூமியை விட்டு கிளம்பியாச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. நமக்கு என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கோ, என்ன வித்தெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் இங்க இருக்கும்போது தான் செய்ய முடியும். அப்போ இங்க சூழ்நிலைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களாக அல்ல.
சில பேருக்கு ஆசை இருக்கும், சில பேர் ரொம்ப நாள் காத்திருப்பாங்க, சில பேர் ஜபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா சிலந்திகிட்ட போய் கேட்டா அது சொல்லும், நான் ஆசைப்படுறதுலாம் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது இல்லை, அல்லது காத்துக்கிட்டே இருக்கிறது இல்லை, ஏங்கிக்கிட்டே இருக்கிறது இல்லை, ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லை, என் கைகளினாலே நான் வேலை செய்ய ஆரம்பிச்சிடறேன். கையினால் நான் வேலை செய்ய ஆரம்பிச்சேன். அதுதான் குணசாலியான ஸ்திரியை பத்தி சொல்லும் போது நீதிமொழிகள் 31வது அதிகாரத்துல தன் கைகளை ராட்டனத்தில் வைக்கிறாள். 19வது வசனம் குணசாலியான ஸ்திரியை பத்தி சொல்லியிருக்கு. தன் கைகளை ராட்டனத்தில் வைக்கிறாள், அவள் விரல்கள் கதிரை பிடிக்கும். அதுதான் ப்ரொடக்டிவ் உமன். அதுதான் குணசாலியான ஸ்திரீன்னு சொல்லியிருக்கு. குணசாலியான ஸ்திரீனா ஏதோ இந்த கேர்டனுக்கு பின்னால ஒளிஞ்சிக்கிட்டு பாதி முகத்தை வெளியே எட்டி பார்க்குற பெண்ணு தான் குணசாலியான ஸ்திரீ அப்படின்ற படம்லாம் வச்சுக்காதீங்க. அந்த அதிகாரத்தை வாசித்து பாருங்க. செய்யாத வேலையே இல்லை. அவர் வியாபார கப்பலை போல இருக்கிறார். அவ வந்து வயல்ல போயும் வேலை செய்யறா, வீட்டுல இருக்கும்போது ராட்டனத்துல இருக்கிறா, வயலுக்கு போனா கதிரை பிடிக்கிறா, வெளியும் வேலை உள்ளேயும் வேலை. அந்த காலத்திலேயே வீட்டு வேலையும் செஞ்சிருக்காங்க, வெளியும் போய் வேலை செஞ்சிருக்கிறாங்க பாருங்க, வயல்லையும் வேலை செஞ்சிருக்கிறாங்க. இப்பதான் பெண்கள் வேலைக்கு போறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. குணசாலியான ஸ்திரீ வீட்டுல உள்ள வேலையை முடிச்சுட்டு ராட்டனத்துல கையை வச்சுட்டு அங்க எல்லாருக்கும் வருங்காலத்துக்கு இருக்குதா, ரெட்டை புரை உடுப்புலாம் இருக்குதான்றதை பார்த்துட்டு டக்குன்னு போய் கதிரில போய் கை வை. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, ஆண்டவர் என்னை உண்டாக்கும் போதே பலுகி பெருகுவாயாக, பி ப்ரொடக்டிவ், பி கிரியேட்டிவ். இதுதான் அவர் நமக்கு தந்த ஆசீர்வாதம். பி ப்ரொடக்டிவ், எதையாவது உற்பத்தி செய்து கொண்டே இரு. உற்பத்தி செய்வதற்கான விதையை உனக்குள்ளாக நான் வைத்திருக்கிறேன். எல்லா விதைக்கு, எல்லா பழத்துக்குள்ளேயும் ஒரு விதை, எல்லா மிருகத்துக்குள்ளேயும் ஒரு விதை. எதுக்காகன்னு சொல்லி சொன்னா உற்பத்தி செய்து கொண்டே இருப்பதற்காக, பெருக்கிக் கொண்டே இருப்பதற்காக, பெருகுவதற்காக, விஸ்தாரம் அடைவதற்காக. அதனாலதான் பெண்கள் எங்க வேலை செய்யறாங்களோ, எங்க அவர்கள் கைகளினாலே சம்பாத்தியம் பண்றாங்களோ அந்த நாடுகள், அந்த சமுதாயங்கள் உயர்கிறதுன்னு சொல்றேன். அது மாத்திரம் இல்லை, எனக்கு இதை படிக்கும்போது எனக்கு இன்னொரு வசனம், ஒரு அற்புத ஞாபகம் வருது. இயேசு கிறிஸ்து தேவாலயத்துக்கு போகும்போது அங்க ஒரு ஓய்வு நாள்ல சூம்பின கையுடையவனை பார்க்க. இந்த கைகள் சூம்பி இருக்கிறது வந்து புருஷர்மார்கள், அங்க ஒரு மனுஷன் போட்டிருக்கு, அவனுக்கு இந்த கை சூம்பி இருக்குது. அதை தான் சுகமாக்குறாரு. அங்கதான் அவர் சொல்றாரு, கழுதைக்கு உங்களுக்கு கவலைப்பட்டீங்கன்னா மனுஷனுக்காக கவலைப்படக்கூடாதான்லாம் கேட்கிறார் இல்லையா? அந்த பகுதி.
என்ன விஷயம்? பிசாசு என்ன செய்யறான், எதிராளி என்ன செய்யறான், மனுக்குலத்தினுடைய எதிராளி என்ன செய்யறான்? அந்த ஆண் புருஷர்மாருடைய கைகளை சூம்பி போக பண்ணுகிறான். ஒரு காலத்துல நல்லா இருந்தது தான், ஒரு காலத்துல பயங்கரமான வேலை செஞ்சது தான். அது முடமான கைன்னு போடல, சூம்பி போயிடுச்சு, வித்தேர்டுன்னு போட்டிருக்கு, வாடி போன கைகள். அதால எதையும் பிடிக்க முடியாது, எதுவும் கிரிப் பண்ண முடியாது. உங்களோட வாழ்க்கை அப்படி இருக்குதா? எதையும் கிரிப் பண்ண முடியலையா? எல்லாம் என்னை விட்டு வழுவி போயிட்டே இருக்குது, எதையும் என்னால ஹோல்டு பண்ண முடியல. வாழ்க்கையில ரொம்ப நாளைக்கு ஒரே காரியத்தை என்னால பிடிச்சி வச்சிருக்க முடியல, வர்ற மாதிரி இருக்குது, போயிடுதுன்றதுங்களா? உங்கள் கைகள் சூம்பி போயிருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எதை உங்களால செய்ய முடியலையோ அதை செய்ய ஆரம்பி.